ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நீங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூன்று டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா, எப்பயும் போல் முதல் டாபிக் வந்து SK Krishna அவர்களுக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து DK Karthick அவர்கள் வெளியே வந்துட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ஒரு நாடகத்தை நிகழ்த்தி இருக்கிறார் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது என்ன நாடகம் அப்படிங்கிறதை பற்றியும் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். அடுத்து தர்ஷன் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்க? ஏன்னா சும்மாவே பிரச்சனை பண்ணாலே தூக்கி போட்டு உள்ளே வச்சு இது பண்ணிடுறாங்க, நம்மளுடைய கெரியரை ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. இவ ஜட்ஜோட பையன்கிட்டே வந்து வம்பிழுத்துருக்கேன் அப்படின்றதுனால தர்ஷனுக்கு வாழ்க்கை என்ன ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த டோட்டல் மூன்று டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. சரி, SK Krishna-வுக்கு நடந்த மிகப்பெரிய ஒரு துரோகம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். ஸோ அவனை வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே காசு வந்து எடுத்துட்டான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி குற்றம் சாட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய கேஸ் வந்து பார்த்திங்கன்னா, பெண்களை அவதூறாக பேசியது, பெண்கள்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிட்டது, அதுக்கு மட்டும்தான் ஃபெயிலாக இருக்கே தவிர இந்த 9 கோடி ரூபா வருமானம் எங்கே திருடி வச்சுருக்கேன், அவன் வந்து வெளிநாட்டுக்கு வந்து காசு ஏமாற்றிட்டான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அது வந்து கட்டுக்கதை தான். அதெல்லாம் வந்து இப்போ இல்லவே இல்லை. அதுவும் வந்து 11ஆம் தேதி என்ன நீதிமன்றம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மோஸ்ட் ப்ராபப்ளி வெளியே வருவான் அப்படின்றது எல்லாருடைய நம்பிக்கையும். பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? சரி, இப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, SK Krishna-வுக்கு இவ்வளோ தூரம் என்ன துரோகம் பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு வந்து ஒரு பொறாமை தான். சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதாவது அவருடைய கண்ணோட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்கும் பொழுது கிருஷ்ணா வந்துட்டு என்ன இப்படி ஈஸியாக சம்பாதிக்கிறான், அவனுக்கு ஈஸியாக காசு வருது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவனுடைய உழைப்பும் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது அப்படிங்கிறத ஒரு இண்டிவிஜுவல் கிரியேட்டராக நமக்கு என்ன ஒரு வழி இருந்தது. இப்போ எனக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா அதற்கான நான் போட்ட ஒரு எஃபர்ட் 6 வருஷமாக அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும், அது யாருக்குமே தெரியாது. வெளியே இருந்து பார்க்குறவனுக்கு பரவாயில்லப்பா நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் தோணுமே தவிர அதற்கான எஃபர்ட் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இதில் சக யூடியூபராக இருக்கக்கூடிய DK Karthick அவர்கள் நம்ம SK Krishna-வுக்கு ஒரு துரோகம் செஞ்ச மாதிரி ஒரு காணொலியில் பேசியிருக்காரு. லேட்டஸ்ட்டாக அந்த ஜெயிலுக்கு போயிட்டு வந்தப்போ அடுத்த ஒரு காணொலி வந்து பார்த்துருந்தேன் நான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா SK Krishna-வுக்கு எங்கெல்லாம் எல்லாம் பொறாமப்பட்டாங்க அப்படின்னா, திடீர்னு அவருக்கு வந்து எல்லாரும் வந்து காசு அனுப்புனாங்க, கேக் வாங்கினாங்க, கிஃப்ட் கொடுத்தாங்க, இதெல்லாம் திடீர்னு நடந்ததுனால எல்லாரும் வந்து பொறாமப்படுறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். DK Karthick அவர்களே, திடீர்னு ஒருத்தனை வந்து மக்கள் கொண்டாட மாட்டான். இப்போது இது எப்படி நான் கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம இப்போ என்னுடைய நாட்டிலே வந்து நடிகர் விஜய் அந்த அஜித்னு எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கும் தெரியும். அவங்க இனிஷியலான ஒரு டேஸில் அவங்க நடிக்கும் பொழுது மக்களை கவர்ந்திருக்கும் நடிப்பு நடித்தாலும் நல்லா பையன் பண்ணுறான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க தவிர அவனுக்கு எந்த ஒரு பைசாவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒன்ஸ் அன்பு வந்துச்சுன்னு வைங்களேன், இப்போது அஜித் படம் ரிலீஸ் ஆகுது, இப்போ நாளைக்கு கூட குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகுது, நீங்கள் தேட்டர்ஸில் இன்றைக்கே நீங்கள் போய் நைட் செலிப்ரேஷன் பார்க்கலாம். எதுக்கு பண்ணுறாங்க? அஜித் வந்து காசு கொடுத்து பண்ண சொல்கிறாரா? இல்லை SK Krishna வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் காசு கொடுத்து எதாவது பண்ண சொல்கிறாரா? இல்லை, அது அஜித் அண்ட் விஜய் மீதான ஒரு அன்பு. அந்த அன்பினுடைய வெளிப்பாடு தான் நல்லா நீங்கள் கவனிக்கணும். அதை வந்து அப்படியே கொடுக்குறாங்க. அஜித்துடைய பிறந்தநாளை தன் பிறந்தநாளாக கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. அஜித்துடைய பிறந்தநாளுக்கு கிஃப்ட்ஸ் அனுப்புகிறாங்க, பிராண்டட் ஷூஸ் அனுப்புகிறாங்க அவருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கிஃப்ட்ஸ் அதுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வேணாம்னு சொல்லி போக முடியுமா? ரசிகருடைய அன்பு, என்னை பிடிச்சவங்களுடைய அன்பு, அதற்காக அவர் என்ன எஃபர்ட் போட்டார்? அவர் வீடியோ நல்லா பேசினார், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நடித்தாங்க, நல்லா கவர்ந்து இழுத்தாங்க, இவ்வளோ தானே. இப்போ இதே இது நீங்கள் கிருஷ்ணா எடுத்தீங்கன்னா ஒரு 5 வருடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். முதல் வந்து ஹெல்பிங் வீடியோஸ் போட்டாலும் அவன் நல்ல பையன், அவனுக்குன்னு ஒரு பட்டாளம் ரசிகர், அது வந்து உடனேலாம் வரல. கிருஷ்ணா வந்து பார்த்தோன்னே அந்தாப்பா சூப்பர்ப்பா அந்தா உன் பர்த்டே எல்லாம் கொண்டாடு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவனுடைய பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கிஃப்ட்ஸ் வந்து ஃபாரின்லேருந்து வந்துச்சு. கேக்ஸ்லாம் 4-5 கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க ஃபாரின்லேருந்து, கிஃப்ட்ஸு, வாட்சஸ், இந்த மாதிரி பரிசு பொருட்கள்லாம் வந்துச்சு. இதெல்லாம் ஓவர் நைட்டில் ஓம் ஆகிற மாதிரி வரல. அவன் போட்ட எஃபர்ட், அதற்காக அவன் போட்ட அந்த அவன் கண்டென்ட்டு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு பொருளாகி அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உயர்ந்து வந்தானே தவிர அந்த மக்களுடைய மனதை பிடித்துட்டான் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் அவனை போட்டு இழுத்துச்சே தவிர அவன் மேலே இருக்க பொறாமப்பட்டு எல்லாரும் சொல்கிறாங்களே தவிர, இப்போ இதெல்லாம் தெரிந்த டிகே கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பேசலாமா சொல்லுங்கள்? ஒரு நாடகம் நிகழ்த்தி கொண்டு தானே இருக்கிறப்போ இப்போ என்ன சொல்லியிருக்கணும்? அவருக்கு வந்து கஷ்டப்பட்டு பண்ணாங்க, அதுக்காக அவங்க மக்கள் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சாங்க, அந்த பொறாமை ஏதாவது பண்ணிருக்கலாம்னு சொல்லலாம். திடீர்னு அந்த மாதிரி அவருக்கு வந்து எல்லாம் கொடுத்தோன்னே திடீர்னுலாம் எங்கேயுமே வானத்துலேருந்து எவனும் குதிக்க மாட்டான். திடீர்னுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவனுக்குமே வந்து டக்குன்னு போய் ஹெல்ப் பண்ண மாட்டானுங்க. யாருமே வந்து ஒருத்தனை நம்பி காசு கொடுக்க மாட்டானுங்க. அவன் மேலே ட்ரஸ்ட்டு வரணும், சரியா? அது மட்டும் இல்லாமல் ஊரே ஒருத்தனை கொண்டாடுது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவனுக்கு அப்படி வருதுங்கிறப்ப எல்லாத்துக்கும் என்ன ஒரு வயித்தெரிச்சலாகி போச்சுன்னா, என்னடா அவன் ஏதோ பண்ணுறான், ஒன்றும் பண்ணுற மாதிரின்னு தெரில, ஆனாலும் மக்களுக்கு இவனை எப்படி பிடிக்குது, அந்த நம்பிக்கையை எப்படி உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டங்கட்டி அவனை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு தள்ளிட்டானுங்க. இதுக்கு ஒரு காரணம் அவன் வீடியோவில் அவன் செஞ்ச ஒரு தவறு, வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள்கிட்ட தப்பாக பேசி ஒரு மாதிரி வந்து பண்ணி அதை எடுத்து ஹைலைட் பண்ணி முடிச்சு விட்டாங்க சோழியை. ஸோ இதுவே இப்படின்னா தர்ஷன் விவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி இன்னும் இல்லை.
நம்ம பார்க்க முடியல. ஸோ தர்ஷனுக்கு ஏற்பட்ட கொடூரம்னா வந்து யாருக்குமே ஏற்படக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முழுக்க முழுக்க இவங்க சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜட்ஜோட பையன் அப்படின்னு இருக்கிறதுனால முழுக்க முழுக்க அவங்க வந்து ப்ரீ பிளான்டாக எல்லாமே வந்து பண்ணி தர்ஷனை எப்படி மாட்ட வைக்கலாம், இப்போ வெள்ளிக்கிழமை ஹாஸ்பிட்டலில் படுத்தோம்னா சனி ஞாயிறு பெயில் கிடைக்காது அப்படின்றத தெரிஞ்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப் பண்ணி அவனை போட்டு அடிச்சிருக்காங்க கரெக்டாக. ஸோ இதெல்லாம் வந்து கிரைண்டடா கிரைண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி கேள்விப்பட்டிருப்பீங்களா, பிரெயின் அப்படி யூஸ் பண்ணால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். சும்மா வந்துக்கிட்டு தர்ஷனை வந்து இவன் பெரிய விஜய் செலிப்ரிட்டி, இவன் பிக் பாஸ் போயிட்டா பெரிய புடுங்கியா அப்படின்ற மாதிரி பேசிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படி போயிட முடியாது. ஏன்னா இது வந்து முத முத அந்த பையன் வந்து பண்ணுறான், நேர்மையாக பேசிட்டான், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்பை எப்படி கவர் பண்ணலாம் அப்படின்றத அழகாக டிராஃப்ட் பண்ணி அவனுக்கு வந்து தர்ஷனை இன்னமும் வந்து பெயில் வந்து கொடுக்க முடியாத அளவுக்கு உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். இதனால் எப்படினாலும் ஒரு தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இப்போ இருக்க சமூக வலைதளங்களும் இருக்குது, அவங்களுடைய பவர்லேயும் இருக்குது. இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சியில் யாராவது எம்பியாக இருக்காங்களோ இல்லை எம்எல்ஏவாக இருக்காங்களோ அவங்களும் வந்து அவனுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஆட்களை அவன் ஈவன் தோ தப்பு பண்ணியிருந்தால் கூட காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேர்மை அப்படிங்கிறது செத்து போயிடுச்சு இப்போது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீதி நேர்மை வெல்லும் அப்படின்ற சின்ன நம்பிக்கையோடு நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். ஸோ அதனால தான் கிருஷ்ணாவுக்கு என்னுடைய ஃபீல் படி, நான் வந்து ஜட்ஜு கிடையாது, நீதிபதி கிடையாது, என்னுடைய கணிப்பின்படி மீண்டு வருவான் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. சரியா? அதே மாதிரி தர்ஷனுக்கும் நியாயம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கும் ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ அது ரெண்டு இதுவும் என்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். தர்ஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அவருக்கு இன்னும் 3 நாட்கள் இது பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து தான் என்ன தகவல் அப்படிங்கிறதே வந்து நமக்கு தெரிய வரும். பட் இதுவும் ஒரு கர்மா தான். இதற்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா யாரும் கர்மா கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.